Praise the Lord. ஆகாய் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அதற்கு ஆசாரியர்கள் பிரதியுத்தரமாக, பரிசுத்தமாகாது என்றார்கள். ஆமென். இங்கே எதை குறித்து நாம் வாசிக்கிறோம் என்றால், 10ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, ஆண்டவர் ஆகாயினிடத்தில் வந்து, ஒருவன் தன் வஸ்திரத்தின் தொங்கலிலே பரிசுத்த மாம்சத்தை கொண்டு போகையில் தன் வஸ்திரத்தின் தொங்கல் அப்பத்தை ஆகிலும் சாதத்தை ஆகிலும் திராட்சை ரசத்தை ஆகிலும் எண்ணெயை ஆகிலும் மற்றெந்த போஜனத்தை ஆகிலும் தொட்டால் அது பரிசுத்தமாகுமா என்று நீ ஆசாரியரிடத்தில் வேத நியாயத்தை பற்றி கேள் என்று சொல்லுகிறார். அதற்கு ஆசாரியர்கள் சொல்லுகிற பிரதியுத்தரம்தான் பரிசுத்தமாகாது என்று. ஆமேன். அதற்கப்புறம் இருக்கக்கூடிய வசனத்தில், பிணத்தால் தீட்டுப்பட்டவன் அவைகளில் எதையாகிலும் தொட்டால் அது தீட்டுப்படுமோ என்று ஆகாய் பின்னும் கேட்டான். அதற்கு ஆசாரியர்கள் பிரதியுத்தரமாக தீட்டுப்படும் என்றார்கள். ஆமேன். இங்கே பார்த்தோம்னா, ஒரு மனிதன் தன்னுடைய வஸ்திர தொங்கலிலே பரிசுத்த மாம்சத்தை கொண்டு போகையில் அவருடைய வஸ்திரத்தின் தொங்கல் எதையாகிலும் தொட்டால் அது பரிசுத்தமாகுமா என்று பார்த்தோம்னா பரிசுத்தமாகாது. அதே போல பிணத்தால் தீட்டுப்பட்டவன் அவைகளில் எதையாகிலும் தொட்டால் அது தீட்டுப்படுமா என்று பார்த்தோம்னா தீட்டுப்படும். ஆமேன். ஒரு மனிதருடைய கையில் பரிசுத்தமான விஷயம் எதையாகிலும் இருக்கும்பொழுது அவர் மற்ற எதையாகிலும் தொட்டால் அது பரிசுத்தமாகுமா என்று பார்த்தோம்னா கிடையாது. அதே போல் ஒரு மனிதர் தீட்டுப்பட்டு இருக்கும்பொழுது அவர் எதையாகிலும் தொட்டால் அது தீட்டுப்படும். ஆமேன். அப்போ இங்கே பார்த்தோம்னா, நம்முடைய கைகளில் என்ன பரிசுத்தமான விஷயம் இருக்கிறதோ அது மற்றவைகளை பரிசுத்தமாக்காது. அதே போல் நாம் தீட்டுப்பட்டு இருக்கும்போது நாம் எதையாகிலும் தொட்டால் அதுவும் தீட்டாக தான் மாறும். ஆமேன். ஆகையால் நம்முடைய கைகளில் என்ன இருக்கிறது, என்ன பொருட்கள் இருக்கிறது, அது எவ்வளோ பரிசுத்தமாக இருக்கிறது என்பது முக்கியம் கிடையாது. நாம் பரிசுத்தமாக இருக்கிறோமா என்பதே முக்கியம். இங்கே பார்த்தோம்னா, அந்த மனிதருடைய வஸ்திரத்தின் தொங்கலிலே பரிசுத்த மாம்சம் என்பது இருக்கிறது. ஆனால் அது மற்ற எந்த விஷயத்தையும் பரிசுத்தமாக்காது. ஆனால் அதே போல் அந்த மனிதர் தீட்டுப்பட்டு இருக்கும்போது அந்த மனிதர் எதையாகிலும் தொட்டால் அது தீட்டுப்படும். ஆமேன். ஆகையால் நம்முடைய வாழ்விலும் நம்மிடத்தில் பரிசுத்தமான பொருள்கள், விஷயங்கள் அநேகம் இருக்கிறது. இது நம்மை சுத்தப்படுத்திவிடும், இது நம்மை பரிசுத்தமாக்கிவிடும், நம்மை சுற்றி இருக்கிறவர்களை பரிசுத்தமாக்கும். நாமோ நம்முடைய இருதயமோ எவ்வளவுதான் தீட்டுப்பட்டிருந்தாலும் அது ஒரு விஷயம் கிடையாது என்று நாம் நினைக்க வேண்டாம். நாம் எவ்வளவுதான் பரிசுத்தமான விஷயங்களையோ பொருட்களையோ வைத்திருந்தாலும் அது நம்மையோ இல்லை நம்மை சுற்றி இருக்கிறவர்களையோ பரிசுத்தமாக்காது. நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியம். நாம் தீட்டுப்பட்டவர்களாக இருந்து பரிசுத்தமான விஷயங்களை சுமந்திருந்தாலும் அது நமக்கு பிரயோஜனம் கிடையாது. நம்முடைய உள்ளான மனிதனிலும் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஆகையால் நம்மையும் நாம் வைத்திருக்கிற பொருட்களையும் விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கையையும் நாம் பரிசுத்தமாக மாற்றுவோம். இதனாலே மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டு. ஆகையால் நம்மை பரிசுத்தமாக்கும்படி நம்முடைய ஆண்டவரிடத்தில் கேட்போம். அவரே நம்மை பரிசுத்தமாக்குவார். ஆமென்.